எப்படியாவது வந்து இந்த குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வச்சு இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த சக்திவேலுக்கு பாண்டியன் கொடுத்த தரமான பதிலடி உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா பாண்டியனோட பசங்க எல்லாருமே சேர்ந்து பாண்டியன் எங்கெங்கேயோ தேடி ஒரு வழியா கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வர பாண்டியனோட நிலைமையை பார்த்து அங்கிட்டு ராஜியோட அம்மாவே வந்து வீட்டுக்கு வெளியே நின்று ரொம்பவே சாக்காயிடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாண்டியனோட ட்ரெஸ் எல்லாம் வந்து கரப்பட்டு போய் ஒரு மாதிரி பாண்டியனே வந்து மனசு வெறுத்து போய் அமைதியா நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவங்களே சாக்காயிடுறாங்க. இங்க வீட்டுல சரவணனுமே வந்துட்டு அவங்க அப்பா பார்த்ததுமே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. என் பையங்களெல்லாம் விட்டுட்டு போனீங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது போயிருக்கலாம்ல, உங்களை எங்கெல்லாம் பார்த்து தேடுறது, நைட்டு நாங்க யாருமே தூங்கவே இல்லை, இனிமேல் இப்படி பண்ணாதீங்கப்பா, அரசு ஏதோ அறியாமல பண்ணிருச்சு, அரசிக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் வந்துட்டு அவங்க அப்பாவோட நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வந்து பாண்டியனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. எப்படியோ ஒரு வழியா பாண்டியன் வீட்டுக்கு வந்தாச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல பாண்டியனோட நிலைமை நினைச்சு வருத்தப்படுறதான்னு தெரியாம கோமதி வந்து பாண்டியனோட கண்டிஷனை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏங்க எங்களை இப்படி தனியா விட்டுட்டு போனீங்க, எப்ப போனாலுமே ஏதாவது சொல்லிட்டு தானே போவீங்க, உங்களை எங்கெல்லாம் தேடுறது, நைட்ல இருந்து நீங்க வரவே மாட்டீங்கன்னு நினைச்சுக்கிட்டு நாங்க யாருமே சாப்பிடவே இல்லை, ரொம்பவே பயமா இருந்துச்சு தெரியுமா அப்படி சொல்லி கோமதி வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமேல் மீனா ராஜின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்துட்டு இனிமேல் இப்பெல்லாம் பண்ணாதீங்க மாமான்னு சொல்றாங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா பாண்டியன் வாயை திறந்து இனிமேல் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்துட்டு அப்பாவை எங்க இருந்து கூப்பிட்டு வந்தீங்க அப்படி சொல்லி பழனி கிட்ட கேக்குறாங்க. பழனி எந்த பதிலுமே சொல்லாம அமைதியா இருக்கிறாரு. மாமா வந்துட்டு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா கூப்பிட்டு வந்தோம் அப்படிங்கிற உண்மையெல்லாம் சொன்னோம்னா அக்கா மனசு ரொம்பவே வேதனைப்படும் அப்படி சொல்லி யோசிக்கிற பழனி வந்துட்டு மாமாவை கடையில இருந்தா கூப்பிட்டு வந்தோம் அப்படி சொல்லி போய் சொல்லி மழுப்பிட்டு இருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் நீ கடைக்கு தானே போனேன்னு சொன்னா கடையில இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப கடையில தான் இருந்தாருங்கிற இது ரெண்டுல எதிரா உண்மை அப்படி சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. இல்லக்கா ஃபர்ஸ்ட் நான் கடையில இருப்பாரு சொல்லி கடையில போய் தேடி பார்த்தேன், மாமா அங்க இல்ல, அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம குடோன்ல தான் இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் அவரை கூப்பிட்டு வந்தோம் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருந்தாருங்கிற விஷயத்த கோமதி கிட்ட சொல்லாம ஒரு வழியா பாண்டியன் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போயிடுறாங்க. பாண்டியன் குடோன்ல இருந்துட்டு வந்ததுக்கே கோமதி வந்து பாண்டியன் பார்த்து இந்த அளவு வருத்தப்பட்டு இருக்காங்கன்னா அவர் பஸ் ஸ்டாண்ட்ல இப்படி படுத்திருந்தாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சுன்னா கோமதி ரொம்பவே வருத்தப்படுவாங்க. நடந்து நடந்துருச்சு, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பாண்டியனை வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க முத்துவேல் வீட்டுல வந்து சக்திவேல் ரொம்பவே சந்தோஷமா உட்கார்ந்திருக்காரு. ஏன்னா பாண்டியன் வீட்டுல எப்படியும் பிரச்சனை நடக்கும், அந்த பாண்டியன் வந்து கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிருப்பான், ஏதாவது கலாட்டா நடக்கும் தெரிஞ்சுக்கிட்டு சக்திவேல் ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. ஆனா பாட்டியை பார்த்தனா பாட்டியோட எல்லா கோவமே வந்து குமார் மேல மட்டும் தான் இருக்கு. இந்த குமார்னால தானே அந்த பாண்டியன் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு, நைட்டு ஃபுல்லா அந்த வீட்டுல யாருமே தூங்கவே இல்லை, அழுகு சவுண்டா தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, கண்டிப்பா கோமதி தூங்கி இருக்காது, அந்த வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜியோட அம்மாவுமே வந்துட்டு என்ன நடந்துச்சுங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு நடந்த பிரச்சனையில வந்துட்டு பாண்டியன் கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டார் போல. காலையில தான் வந்துட்டு அவரோட பசங்களை எங்கிட்ட தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்தாங்க. இத்தனை நாளா தைரியமா எதுனாலும் ஃபேஸ் பண்ற அந்த மனுஷன் இப்ப இந்த நிலைமையில பாக்குறப்ப ரொம்பவே பாவமா போயிருச்சு, என்னால அதை ஏத்துக்கவே முடியல, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த குமார் தான் அப்படி சொல்லிட்டு வடிவு மாறி சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு குமார பிடிச்சு திட்டுறாங்க. ஒரு படி மேலேயே போய் மாறி வந்து குமார் சாப்பிட்டு இருக்கிறப்ப அடிச்சே விட்டுறாங்க. குமார் வந்துட்டு மாறி அடிக்கிறத பார்த்ததுமே சக்திவேலுக்கு ரொம்பவே கோவம் அதிகமாகுது. எதுக்கு இப்ப குமார் அடிச்சிட்டு இருக்கிற, எதுக்கு எடுத்தாலும் சின்ன பையன் அடிக்கிற மாதிரி என் பையனை போட்டு அடிச்சிருக்கிறேன் அப்படி சொல்லி சக்திவேல் வந்து மாறி மேல கோவப்பட்டு இருக்காரு. சின்ன பையன் பண்ற வேலையை அவங்க பையன் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படி சொல்லி கோவப்படுற மாரியுமே வந்துட்டு ஏற்கனவே இந்த குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதுல இந்த பிரச்சனை எல்லாம் தேவைதானா, அந்த மனுஷன் பாவம் இல்லையா, இப்படியா வயசான காலத்துல அவங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறது அப்படி சொல்லி மாறி வந்து குமார திட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதனால டென்ஷன் ஆகிற சக்திவேல் வந்துட்டு அப்ப அவங்க மட்டும் நம்ம குடும்பத்துக்கு என்ன பண்ணிட்டு போயிருக்காங்க, நம்ம ஒரு வாட்டி தான் அவங்க குடும்பத்துக்கு இந்த வேதனையை கொடுத்துருக்கோம், அவனா அந்த பாண்டியன் குடும்பத்தினால நான் 2 வாட்டி இந்த வேதனை எல்லாத்தையுமே அனுபவிச்சிருக்கிறேன். கோமதி ஓடி போனப்ப எங்களுக்கு அப்படித்தானே இருந்திருக்கும், ராஜி ஓடி போனப்ப எங்களுக்கு அப்படித்தானே இருந்திருக்கும், நீங்க என்ன ஆரம்பத்துல இருந்தே வந்து அவங்க சைடு நியாயம் இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க நம்ம குடும்பத்துக்கு பண்ண துரோகம்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாதா, நீங்க ஏன் எப்ப பார்த்தாலுமே அவங்களுக்கு ஆதரவாவே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து மாறி வடிவு பாட்டின்னு சொல்லிட்டு 3 பேருமே திட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பாக்குற முத்துவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. ஏன்னா என் மேல கோவப்பட்டு இருக்கிறீங்க, நீங்க மட்டும் பாண்டியனுக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைச்சதே இல்லையா, பாண்டியன் கஷ்டப்படுறத பார்த்து சிரிச்சதே இல்லையா, நான் மட்டும் இதெல்லாம் பண்ணனா என்னைய மட்டும் ஏன் இப்படி வெறுக்கிறீங்க, நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி எல்லாரும் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து அவர் பண்ணதை நியாயப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காரு. உடனே பதில் கொடுக்குற முத்துவேலுமே வந்துட்டு நானும் ஒன்னும் இல்லைன்னா சொல்லல, பாண்டியனை கஷ்டப்படுத்திருக்கிறேன், பாண்டியன் கஷ்டத்துல இருக்கிறப்ப பார்த்து சிரிச்சிருக்கிறேன், நான் இல்லைன்னா சொல்லல, அதுக்காக ஒரு பொண்ணை வச்சு அவங்க குடும்பத்துல ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லி நான் எந்த காலத்திலுமே நினைச்சதே கிடையாது. ஊருக்குள்ள இருக்க எல்லாருமே வந்துட்டு கோமதி ஓடி போனப்பையும் ராஜி ஓடி போனப்பையும் எனக்கு தப்பா தான் பேசிட்டாங்க, எனக்கு அது பெரிய விஷயமா தெரியல, ஆனா உங்க வீட்டு பையன் ஒரு பொண்ணை ஏமாத்திரானான்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே வந்து சக்திவேல் மூஞ்சில் அடிச்ச மாதிரி இந்த பதில சொல்லிடுறாரு. இதனால டென்ஷன் ஆகிற சக்திவேல் வந்துட்டு எனக்கு நல்லா தெரியும் இந்த விஷயத்துல யாருமே வந்துட்டு குமாருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, ஒட்டுமொத்த குடும்பமே வந்துட்டு அந்த பாண்டியன் வீட்டு சைடு தான் நியாயம் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருப்பீங்க, உங்ககிட்ட எல்லாம் பேசி எந்த பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருக்கிறப்ப சக்திவேல் எந்திரிச்சு போயிடுறாரு. என்னதான் பாண்டியன் குடும்பத்துக்கு தொடர்ச்சியா துரோகம் நினைச்சுக்கிட்டே இருந்தாலுமே வந்துட்டு குமார் பண்ணது ரொம்பவே தப்புன்னு புரிஞ்சுக்கிற முத்துவேலுமே வந்துட்டு மறுபடியுமே வந்து குமாரை கண்டிச்சு தான் வைக்கிறாரு. இதுக்கப்புறம் நீ கண்டிப்பா அந்த அரசி வாழ்க்கையில தலையிடக்கூடாது, அரசி விஷயத்துல எந்த பிரச்சனைக்குமே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்குமே குமாரை வான் பண்ணி தான் அனுப்பிச்சு வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அங்க பாண்டியன் வீட்டுல பாண்டியனோட பசங்க எல்லாருமே சேர்ந்து இந்த குமாரை இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது, அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு பிரச்சனை பண்ணிருப்பான், அவனால பாரு நம்ம அப்பா வீட்டை விட்டே போயிட்டாரு, அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் எல்லாமே இந்த குமார் தான். கண்டிப்பா குமார் வந்து அரசி மேல பாசத்திலேயோ நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்னா சேரணுங்கிற அக்கறையில எல்லாம் வந்து விரும்பி இருக்க மாட்டான், படத்தை கூப்பிட்டு போயிருக்க மாட்டான். அவனோட முழு நோக்கமே வந்துட்டு அரசி எப்படியா கல்யாணம் பண்ணிட்டு போய் கொடுமைப்படுத்தணும், அதை பார்த்து நம்ம எல்லாருமே கஷ்டப்படணும், அரசியை வந்து பகடக்காயா யூஸ் பண்ணி நம்ம குடும்பத்தை எல்லாத்தையுமே கஷ்டப்படுத்தணுங்கிறது அவனோட எண்ணமா இருந்திருக்கும். அது புரியாம அந்த அரசியும் போய் ஏமாந்துருச்சு. அந்த குமார் சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி சரவணன் முதற்கொண்டு எல்லாருமே கோவப்பட்டு இருக்காங்க. இப்படி பாண்டியன் வீட்டுல பாண்டியனோட பசங்க எல்லாருமே கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறப்ப பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. அப்ப இவங்க பேசுறதெல்லாம் கேட்கிற பாண்டியனுமே வந்துட்டு கோமதை தனியா கூப்பிட்டு போய் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நம்ம பசங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா போய் குமார் கூட ஏதாவது பிரச்சனை பண்ண பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த சக்திவேலு குமாரும் அரசியை வந்து நிம்மதியா வந்து வாழ விட மாட்டாங்க, எப்ப வேணாலும் மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், அதனால நம்ம முன்னாடி ஏதாவது சுதாரிச்சுக்கணும். நான் அன்னைக்கு கடையில இருந்து வர்றப்பே வந்து இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டேன். எங்க அக்கா உண்மையாளோட பையன் சதீஷுக்கு வந்துட்டு அரசியை பொண்ணு கேட்டு வந்திருந்தாங்க. நான் தான் வந்து அரசி படிக்கட்டும், காலேஜுக்கு போகணும், அது காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, அதனால நான் வந்து இப்போதைக்கு கல்யாண பேச்செல்லாம் எடுக்க வேண்டாம், இருந்துமே வந்து உங்களுக்காக கோமதி கிட்ட வேணுமா ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சு விட்டுருந்தேன். அந்த விஷயத்தை நானுமே வந்து உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வீட்டுல அரசி பிரச்சனை இவ்வளவு தூரம் நடக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. வீட்டுல நடந்த இந்த பிரச்சனை வந்துட்டு நான் அந்த விஷயத்தை சொல்றதுக்கே மறந்துட்டேன். இதுக்கப்புறம் அரசி வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கணும்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் அரசி புத்தி கிட்ட போய் இதெல்லாமே பண்ணியிருந்தாலுமே அரசியை வந்துட்டு அதோட போக்குல அப்படியே போறதுக்கு நம்மளால விட்டுறவும் முடியாது. இதுக்கப்புறமே வந்துட்டு எங்க அண்ணனும் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. எங்க அண்ணன் வந்து அந்த குமாருக்கு ஏதாவது சொல்லி கொடுத்து மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண தான் பார்ப்பாங்க. மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணி நம்ம வீட்டு பசங்க சண்டை போட்டு அது இன்னுமே நமக்கு அவமானம் தான். அதனால நீங்க எடுக்கிற முடிவு எனக்கு சம்மதம் தான். அரசியோட விஷயத்துல நீங்க என்ன முடிவு வேணாலும் எடுங்க, நான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கோமதியுமே சொல்லிடுறாங்க. அப்ப நல்ல விஷயத்தை தள்ளி போட வேண்டாம், நாளைக்கே வந்துட்டு அவங்க நான் வர சொல்லிடுறேன், கூடி சீக்கிரமே வந்து கல்யாண வேலையெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே வந்து கோமதி கிட்ட சொல்லிடுறாரு. வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே இந்த விஷயத்தை சொல்லாம பாண்டியன் கோமதி மட்டுமே வந்துட்டு அரசிக்கு மாப்பிள்ளை பார்க்க போற விஷயத்தை ரகசியமா வச்சுக்கிறாங்க.
என்னதான் பாண்டியன் வந்து இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லி கோமதி கிட்ட சொல்லியிருந்தாலுமே கோமதி வந்து ராஜி மீனாவையும் தனியா கூப்பிட்டு பாண்டியன் வந்துட்டு அரசிக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாரு. அவங்க அக்கா பையன் சதீஷ் தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாராம். 2 நாளைக்கு முன்னாடி தான் அவங்களுமே வந்து கடையில அரசியை பொண்ணு கேட்டு போனாங்களா. இந்த நடந்த பிரச்சனை எல்லாம் பாட்டு மாமாமே அந்த முடிவு தான் எடுத்திருக்காரு. எனக்கு அரசியை படிக்க வைக்கணும்னு ஆசை தான், ஆனா வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா அரசியை நம்மளால வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பா குமார் சக்திவேலு சேர்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ண பார்ப்பாங்க, அது நமக்கு இன்னுமே அவமானத்தை தான் கொடுக்கும். அதனால கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா சரியான முடிவா இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து ராஜி மீனா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொறுக்கி பைய குமாருக்காக அரசியோட வாழ்க்கையை நீங்க ஏன் கெடுக்குறீங்க? அரசி நல்லா படிக்கணும்ல, அது இப்பதானே காலேஜ் போயிட்டு இருக்கு, காலேஜ் முடிச்சு ஒர்க்குக்கு போட்டோம், அதுக்கப்புறம் எல்லா நாளும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி காலேஜுக்கு போட்டோம்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்தமா பேசாதீங்க, மாமா வந்து இந்த விஷயத்தை வேற யாருக்கிட்டுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லி சொன்னாரு, இருந்துமே நான் உங்ககிட்ட தான் சொல்றேன். ஏற்கனவே அந்த ஆளு ரொம்பவே நொந்து போயிருக்காரு, அந்த மனுஷனை நான் இன்னுமே கஷ்டப்படுத்த விரும்பல, அதனால தான் வந்துட்டு அவரோட முடிவுக்கு நானுமே சம்மதம் சொல்லிட்டேன். தயவு செய்து இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க வேற யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, குறிப்பா கதிர்கிட்ட மட்டும் நீ சொல்லிடாத அப்படின்னு சொல்லி கோமதி வந்து ராஜி கிட்டயுமே சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே போன் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லிடுறாரு. அடுத்த நாள் காலையிலே வந்துட்டு உண்மையால அவங்க வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ராசியை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டியனோட பசங்களுக்குமே என்ன நடக்குதுன்னே புரியல. ஒருவேளை வீட்டுல நடந்த பிரச்சனை தெரிஞ்சு ஆறுதல் சொல்றதுக்காக தான் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியனோட பசங்களுமே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து வீட்டுல கல்யாண பேச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே கதிர், செந்தில், சரவணன் சொல்லிட்டு 3 பேருமே சாக்காயிடுறாங்க. இந்த குமார் பண்ண பிரச்சனைக்காக ஏன் அரசியை கல்யாணம் பண்ணி கொடுக்க பாக்குறீங்க, அரசியோட படிப்பு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து அப்பவே பிரச்சனை பண்ண பாக்குறாரு. கதிரை தடுக்கிற கோமதியை ராஜீவ் வந்துட்டு ஏற்கனவே உங்க அப்பா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காரு, இப்ப நீ மறுபடியுமே காயப்படுத்துற மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணிடாத, எங்க யாருக்குமே இந்த முடிவுல விருப்பம் இல்லதான், ஆனா இதுவுமே எனக்கு வேற வழி தெரியல, உங்க அப்பாக்காவது நீ அமைதியா இரு கதிர் அப்படி சொல்லிட்டு கோமதி ராஜி ரெண்டு பேருமே மாறி மாறி சொன்னதால கதிர்க்குமே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அமைதியா நின்னுட்டு இருக்காரு. எங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, கூடிய சீக்கிரமே கல்யாண வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம் சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுமே சொல்லிடுறாங்க. நல்ல விஷயத்தை தள்ளி போட வேண்டாம், அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள ரொம்ப அவசரப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காரு. சரி, இந்த பாண்டியன் வீட்டுல ஏதோ பிரச்சனை நடக்குது போல, அவங்களே கல்யாணத்தை வேகமா வச்சுக்கலாங்கிறாங்க, அதனால அடுத்த முகூர்த்தத்திலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையால் வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுமே பாண்டியனோட முடிவுக்கு சம்மதம் தெரிவிச்சிடறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற அரசிக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணமா நம்ம தான் இருந்திருக்கிறோம். இந்த கல்யாணத்துல நம்ம விருப்பம் இல்ல, நான் படிக்கணும்னு சொல்லி சொன்னா இதுக்கப்புறம் கண்டிப்பா அப்பா நம்மளை கேட்க மாட்டாரு, இதுக்கப்புறம் அப்பா நம்ம கிட்ட பேசுவாரானே தெரியல, மறுபடியும் போயிட்டு நான் வந்து கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா சொன்னேன்னா அதுக்கப்புறம் அப்பா என்ன பண்ணுவாருனே தெரியல, அதனால அப்பாவோட முடிவுக்கு நம்மளுமே சம்மதம் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுமே வந்து இந்த முடிவுல எந்த ஒரு மாற்றமே சொல்லாம அமைதியா தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்க யார்ட்டையுமே சொல்லாம ஃபர்ஸ்ட் ஆளா போய் பாண்டியன் வந்து பத்திரிக்கை அடிச்சுட்டு டைரக்டா கோமதியை கூப்பிட்டுட்டு அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிடுறாரு. இங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே வந்து பாண்டியன் கேட்டுட்டு இருக்காங்க. பேசாம வா கோமதி அப்படி சொல்லி கூப்பிட்டு போற பாண்டியன் வந்துட்டு வீட்டுக்கு வெளியே நின்று சக்திவேலையும் முத்துவேலையும் கூப்பிடுறாரு. வெளியே வர அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இப்ப என்ன பிரச்சனை, யாரும் வந்துட்டு வந்து உம்பளுத்தா அப்படி சொல்லி சக்திவேலுமே கேட்கிறாரு. ஒரு பிரச்சனையும் கிடையாது, என் பொண்ணு அரசிக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் மறக்காம வந்து சாப்பிட்டுட்டு போயிருங்க அப்படி சொல்லிட்டு முதல் பத்திரிகை உங்களுக்கு தான் வைக்கிறேன் அப்படி சொல்லி அரசியோட கல்யாண பத்திரிகை எடுத்து முத்துவேல் சக்திவேல்ட்ட நீட்டிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சக்திவேல் குமாரும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னதான் பிரச்சனை நடந்தாலுமே எப்படியாவது குமாருக்கு அரசியை மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சணும் அப்படிங்கிறதுல சக்திவேல் வந்து ரொம்பவே உறுதியா இருந்தாரு. ஆனா இவ்வளவு சீக்கிரமாவே பாண்டியன் வந்து இந்த முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. பாண்டியன் போய் முத்துவேல் வீட்டுல பத்திரிகை வச்சிட்டு இருக்கிறத அரசி வந்து வீட்டுக்கு வெளியே நின்னு பாத்துறாங்க.
வீட்டுக்கு வெளியே நின்று அரசி நின்று இருக்கிறத பார்த்ததுமே குமாருமே வந்து அழுகுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. வாயை திறந்து சொல்லு அரசி, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, உனக்கு நான் தானே பிடிக்கும், என்ன தானே கல்யாணம் பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்துட்டு என் பொண்ணுக்கு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு முடிச்சாச்சு, இன்னுமே நீ எப்படிலாம் நம்பிக்கிட்டு இருக்கிறியா, இதெல்லாம் நீ ஒரு காலமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பத்திரிக்கை முத்துவேல் கையில கொடுத்துட்டு வேகமா அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாரு. குமார சக்திவேல் மறுபடியும் பிரச்சனை பண்ணலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா டென்ஷன் ஆகிற முத்துவேல் வந்துட்டு இதுக்கு மேல ஏதாவது அவங்க வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, ஒழுங்கா அவன் பையனை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள போயிரு, இதுக்கப்புறம் அந்த அரசியோட கல்யாணத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது, மீறி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி முத்துவேலுமே வந்து சக்திவேலு குமாரி பயங்கரமா மிரட்டி விட்டுறாரு. இன்னொரு பக்கம் குமார் வந்து சக்திவேல்ட்ட புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உங்க பேச்சை கேட்டு தானே நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் உண்மையிலே இப்ப அரசியை விரும்புறேன், கடைசியில எல்லாமே இப்படி கையை மீறி போயிருச்சு அப்படின்னு சொல்லி குமார் வந்து சக்திவேல்ட்ட புலம்பிட்டு இருக்காரு. அண்ணன் சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும்டா, கண்டிப்பா நீ அரசியை தான் கல்யாணம் பண்ணணும், என்ன நடந்தாலுமே வந்துட்டு உனக்கு நான் அரசியை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இதுல எந்த மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லி சக்திவேலுமே வந்து குமாருக்கு வாக்கு கொடுத்துட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பாண்டியன் வந்து அரசிக்கு அவங்க அக்கா பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா அந்த குமார் மட்டும் அரசியை கல்யாணம் பண்ண விடாம அரசியோட வாழ்க்கையை எப்படியாவது பாண்டியன் காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.